திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவை முதல் பாட்டை பார்க்கலாம். இது மார்கழி மாசமா இருக்கிறதுலான மாணிக்கவாசகருடைய திருவெம்பாவை பார்க்கலாம். திருவெம்பாவை அப்படிங்கிறது பாவை அப்படின்னாலே பெண்களை குறிக்கிறது. மார்கழி மாசம் விடியற் காலையில எல்லா தோழிமார்களும் சேர்ந்து, உங்களை மாதிரி குழந்தைங்கள்லாம் சேர்ந்து பஜனை நாமம் சுவாமி நாமம் சொல்லிட்டு வீதி உலா பண்ணிட்டு போகணுன்றது பழக்கம். அந்த காலத்துலேருந்தே அந்த பழக்கம் மார்கழி மாசத்துல அதுதான் ஒரு பெரிய இது. அந்த சம்பவத்தை வச்சுட்டு மாணிக்கவாசகர் வந்து தானே ஒரு பொண்ணா நினைச்சிட்டு, மாணிக்கவாசகருக்கு வந்து ஒரு ஆண், அவர் பொண்ணா நினைச்சுண்டு நம்மளோட தோழிகள்லாம் வராங்க, ஒவ்வொரு தோழியா கூட்டிட்டு போய் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்கள எழுப்பி அவங்கள கூட்டிட்டு போறது, அடுத்த தோழியை எழுப்பி அடுத்த அந்த தோழியை கூட்டிட்டு போறது, அப்படியே எல்லாரும் கூட்டமா போய் ஒவ்வொருத்தரையா எழுப்பி இந்த பஜனைக்கு வாங்கோ, கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறதுக்கு தான் அந்த அந்த பாட்டு பாடல்கள். இருபது பாடல்கள் பாடியிருக்கார் அதுல திருவெம்பாவையில. அதுல முதல் பாட்டு. ஸோ அவராவே ஒரு பொண்ணா நினைச்சிட்டு ஒவ்வொரு தோழியவா போய் எழு கூப்பிடுறார். ஸோ அந்த விதத்துல பாவமே பெண் பாவம், பெண்ணா பாவிச்சுட்டு சுவாமிய பாடுறார். அது மாதிரி தோழி எல்லாரையும் நீங்களும் அந்த தெய்வ இதுல வரணும், ஆன்மீகத்துக்கு வரணும்னு எல்லாரையும் கூப்பிடுறார். சுவாமியை வந்து கும்பிடுங்க, மார்கழி மாசத்துல விடியற்காலையில எந்திரித்து கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். அதனால உங்களை மாதிரி குழந்தைகள்லாம் சின்ன வயசுல இருந்தே இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். இப்ப அந்த பாடலை பார்ப்போமா? ஆதியும் மந்தமும்
ஆதியும் அந்தமும்
இல்லாரும் பெரும்
இல்லாரும் அரும் பெரும்
ஆதியும் மந்தமும்
ஆதியும் அந்தமும்
இல்லாரும் பெரும்
இல்லாரும் பெரும்
சோதியை யாம் பாட
சோதியை யாம் பாட
கேட்டேயும் வாழ்த்தடங்கன்
கேட்டேயும் வாழ்த்தடங்கண்
மாதே வளருதியோ
மாதே வளருதியோ
வன் செவியோ நின் செவிதான்
வன் செவியோ நின் செவிதான்
மாதேவல் வார்கழல்கள்
மாதேவன் வார்கழல்கள்
வாழ்த்திய வாழ்த்தோலி போய்
வாழ்த்திய வாழ்த்தொலி போய்
வீதி வாய் கேட்டலுமே
வீதிவாய் கேட்டலுமே
விம்மி விம்மி மெய் மறந்து
விம்மி விம்மி மெய் மறந்து
போதாரமளியின் மேல்
போதாரமளியின் மேல்
நின்றும் புரண்டிங்கன்
நின்றும் புரண்டிங்கன்
ஏதேனுமாகாள்
ஏதேனுமாகால்
கிடந்தாள் என்னே என்னே
கிடந்தாள் என்னே என்னே
ஈதேயில் தோழி
இதே என் தோழி
பரிசேலோரெம்பாவாய்.
பரிசேலோரெம்பாவாய்.
இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி, முடிவும் முதலும் இல்லாத அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதிங்கிறது திருவண்ணாமலை அந்த நெருப்பு ஸ்தலம். அந்த நெருப்பு ஸ்தலத்தை சொல்றார். முடிவும் முதலும் இல்லாத பெரும் ஜோதி, அவரை பாடிட்டு நாங்க வரோம். அதை வந்து உள்ள ஒரு தோழி படுத்துட்டு இருக்கா. இவர் அப்படி அவர் பாவிச்சு அவர் ஒரு தோழியா பாடின்னு இருக்கார். உள்ள ஒரு தோழி படுத்துட்டு இருக்கா. அந்த தோழியை எழுப்புறார். அதுதான் சுச்சுவேஷன். ஓகேயா? அப்போ அவர் வந்து வீதியில நான் பாடிட்டு ஒரு என்னோட சிவபெருமான நான் வீதியில பாடிட்டு வரேன். வாழ்த்தடங்கன் அப்படின்னா என்னது? நல்ல பெரிய வாழ் போல கண்களை, பெரிய கண்களை உடையவளே. கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ, மா வா பெரிய கண்களை உடைய பெண்ணே, வளருதியோ, வளருதியோனா கண் வளராய் அப்படின்னாலே தூங்குறதுன்னு அர்த்தம், உறங்கிக் கொண்டிருப்பது. சோ நீ பாட்டுக்கு நாங்கெல்லாம் வீதியில சுவாமிய பத்தி பாடிட்டு வரோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கிட்டு இருக்கியே.
தூங்கிட்டு
மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். வன் செவினா நாங்க பாடுறதெல்லாம் உனக்கு காதுல கேட்கலையா, செவிடா?
கேட்கல.
வன் செவிதான் என்னது? செவி கேட்கலன்னு அர்த்தம். வன் செவியோ நின் செவிதான். உன்னுடைய செவினா என்னது?
காது.
காது. வன் செவி கேட்காத செவி ஆயிட்டுதா உன்னோடது. நாங்க எவ்வளோ சத்தமா வீதியில பாடிட்டு வரோம், நீ வந்து கேட்காத மாதிரி தூங்குறியே இன்னும் அப்படின்னு சொல்றார்.
பாடிட்டு வரும்.
மாதேவன் வார்க்கழல்கள். மாதேவன்னா மகாதேவன். மகாதேவன்றது சிவனுடைய பெயர்.
இன்னொரு பேர்.
மகாதேவனுடைய கழல்கள், நீண்ட கழல்கள். கழல்னா கால். மகாதேவனுடைய நீண்ட பொற்பாதங்களை நாங்க பாடிட்டு வரோம். அவருடைய இதெல்லாம் பாடிட்டு வரோம் நாங்க. வாழ்க்கழல் வாழ்த்திய வாழ்த்தொலி போய், அந்த பாடல்கள்லாம் முன்னாடி நாங்க நம்ம பாடும்போது நீ என்ன பண்ணிடுவ? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா விம்மி விம்மி அப்படி ஆனந்த கண்ணீர்லாம் உகுத்து ரொம்ப சந்தோஷப்படுவியே.
சந்தோஷம்.
ஆனா இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
காதே கேட்காத.
தூங்கி காது கேட்காத மாதிரி இன்னும் தூங்கிட்டு இருக்க.
தூங்கிட்டு
மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே கேட்டலுமே. முன்னாடி என்ன பண்ணுவ? அவருடைய பாட்டு கேட்டாலே அப்படியே மெய்மறந்து ஒரு ரொம்ப ஆனந்த கண்ணீர்லாம் உகுத்து உன்னையவே மறந்து நிப்ப. எப்போ வீதிவாய் எங்கேயாவது பாடும்போது, எங்கேயாவது பாடல்கள் ஒலிக்கும் போது அவ்வளவு மெய்மறந்து நிப்ப. இப்ப நீ தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்றார். வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல். அமளினா படுக்கை, அமளி மலர், மலர் படுக்கை, மலர்கள் இருக்கிற படுக்கை.
படுக்கை.
அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன், இப்படி அப்படி புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்க இன்னும். போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள். உனக்கு ஏதாவது ஆயிடுத்தா? ஏதாவது ஜுரமா? என்ன ஆயிடுத்து உனக்கு? இப்போ நீ வந்திருக்கணும் வெளியில, ஆனா இன்னும் நீயே வரல.
வரல.
ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறார். என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர், இதுவா உன்னுடைய நிலைமை? நீ உன்னோட நிலைமை இப்படி கிடையாதே முன்னாடி, ஆனா இப்ப நீ இந்த நிலைமையில இருக்கியே, எங்களுடைய பாடெல்லாம் கேட்டுட்டு நீ வெளியிலேயே வரலையே, அப்போ உன்னைய நீ பரிசீலனை பண்ணு, உன்னை ஆராய்ந்து பார். இதெல்லாம் யாருக்கு சொல்றா? நம்மளுக்கு சொல்றார். அவருடைய அவர் நம்மளுக்கு சொல்றார். நம்ம காலம்புற எப்ப எழுந்திருக்கிறோம்? எட்டு மணிக்கு எந்திருப்போம். நம்ம லேட்டா எந்திருக்க கூடாது, சீக்கிரம் எந்திருந்து எல்லாரும் பஜனை பண்ணணும், சுவாமியை நினைக்கணும்.
ஃபைவ் தேர்ட்டி
அந்த நேரத்துல அஞ்சு மணிக்கு எந்திருந்து மார்கழி மாசமாவது நம்ம அந்த முப்பது நாளும் சுவாமிக்கு அப்படின்னு நம்மளை அர்ப்பணிக்கணும் அப்படின்றதுக்காக முதல்ல இந்த பாட்டை பாடுறார். அப்படியே நிறைய வரிசையா அடுத்தடுத்த பாடல்கள் வந்து ஒவ்வொரு தோழியா எழுப்புறார். அப்படியே ஒவ்வொரு தோழியா எடுத்து அப்புறம் எல்லாமே இந்த இருபது பாட்டுமே பாடுறார். இருபது பாட்டும் அந்த திருவண்ணாமலையில உள்ள சுவாமிய பாடி அதோடைய தொகுப்பு தான் திருவெம்பாவைன்னு பேரு. அடுத்த வகுப்புல வேற ஒரு பாட்டு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.